ஹாய் ஹலோ ஆல், நான் சிவபாலன், ரன்னிங் சம்மந்தமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒன் வீக் மேலே ஆயிடுச்சு நம்ம வீடியோஸ் லாங் வீடியோஸ் போட்டு. கிரவுண்ட் ஒர்க் போய்கிட்டு இருக்கிறதுனால எடிட்டிங்கு, வீடியோ எடுக்கிறது, இந்த வேலை எதுவுமே பார்க்க முடியல. கிட்டத்தட்ட ஃப்ளாட் பண்ணுறது அது முடிஞ்சிருச்சு கிரவுண்டு. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் லாஸ்ட் டைம் வந்து காரைக்குடிக்கு போயிருந்தேன். லாஸ்ட் டைம் கிடையாது, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி காரைக்குடியில் டென் கிலோமீட்டர் ஈவெண்ட்டுக்கு போயிருந்தேன். ஸோ அதில் வந்து எல்லாருமே என்கிட்ட கேட்டது என்னென்னா, என்ன ப்ரோ டைமிங் கம்மியாக ஓடுறீங்க, ஓடுங்க, என்ன சிவபாலன் என்ன ஸ்லோவாயிருச்சு, ஓடுங்க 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 அப்படின்னு. என்னால் ஓட முடியாததுக்கு ரெண்டாவது ரீசன் இருந்தாலும், ஒரு வருஷத்துக்கு எத்தனை Race அட்டன் பண்ணலாம், ஓயாமல் ஏன் வந்து ரேஸாக ஓடக்கூடாது, அது என்ன மாதிரி இன்ஜுரிஸ் வரும், ஜோன் ஒன் ஜோன் டூவோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றத பற்றி நம்ம இந்த இதில் பார்ப்போம். ஜோன் டூவை பற்றி ஏற்கனவே நிறையா சொல்லியிருந்தாலும், எதனால இந்த ரேஸை வந்து அடிக்கடி பண்ணக்கூடாது, ஓயாமல் டெஸ்டிங் பண்ணக்கூடாது அப்படின்றது, சிவன் சொத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னுவாங்களா, அதை பற்றி நான் டீட்டெயில் வீடியோ நான் இந்த இதில் பேசுகிறேன். நான் இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு தௌசண்ட் ரெப்புடேஷனு, ஒரு ஏழு ரெப்புடேஷனு. நேற்று எந்த ஒர்க் அவுட்டும் பண்ணலை, நேற்று ஒர்க்கு ஜாஸ்தியாக இருந்ததுனால. இதுக்கு முன்னாடி இந்த வாரம் த்ரூ அவுட் the week என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, ஜோன் டூ ஜோன் ஒன் இதைத்தான் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இந்த வாரத்தில் ஒரு இன்டர்வலாக இந்த தௌசண்ட் இருக்க போது, இந்த தௌசண்ட் எப்படி ரெப்புடேஷன் பண்ண போகிறேன் அப்படின்னா, ரொம்ப ஹார்ட் செஷன் கிடையாது, ஃபைவ் பேஸில் தான் பண்ண போகிறேன். ஏன்னா உடம்பு ரெக்கவரி ஆகலை. Two kilometre warm up, one kilometre cool down, இதுதான் நான் எல்லாத்துக்கும் கொடுக்குறது. இதை தான் நான் இன்றைக்கி ஃபாலோ பண்ண போகிறேன். இதில் வந்து ஹார்ட் ரேட் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றது இன்டர்வல்ஸில் வந்து மெஷர் பண்ணவே முடியாது. நம்ம ரெக்கவரி என்ன தான் எடுத்திருந்தாலும் சில சமயம் ஸ்பைக் ஆக தான் செய்யும். ஸோ அதுக்கெலாம் இயர்லி ப்ராசஸ் ட்ரைனிங் ஆனால் தான் நமக்கு வந்து நல்ல ஹார்ட் ரேட், நம்ம இன்டர்வல்ஸ் பண்ணும்போதும் சரி one fifty one sixty heart ரேட்டுக்குள்ளே உட்காரும். ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக முடிச்சுட்டு வந்து பேசுகிறேன்.
கரு கருன்னு இருக்கு.
கடைசி ஒரு கிலோமீட்டர் கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ள என்னமோ சவுண்டே வர மாட்டேங்கிறா. ஒரு தௌசண்ட் ரெப்புடேஷன், ஒரு அஞ்சு ரெப்புடேஷன் முடிஞ்சுச்சு. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வார்ம் ஒரு கிலோமீட்டர் கூல் டவுன்ட்டு லைட்டாக பெயின் வர ஆரம்பிச்சிச்சா, அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன் நான். இன்றைக்கி எதை பற்றி சொல்ல வந்தேன் அப்படின்னா, அடிக்கடி ஒரு ரேஸை டெஸ்ட் பண்ணுறது, ஆல் அவுட் பண்ணுறது. இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு காரைக்குடி ஈவெண்ட்டுக்கு போயிருந்தேன், டென் கிலோமீட்டர் ஈவெண்ட்டுக்கு. அங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன சிவபாலன் இவ்வளோ டைமிங்கில் கம்மியாக ஓடுறீங்க, ஓடுங்க ஓடுங்க அப்படின்னு. ஸோ இது இதை இதை பற்றி தான் பேசணும். நம்ம ஒரு ஈவெண்ட்டை வந்து செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ போன வாரம் தான் வந்து காங்கேயம் போனோம், அடுத்த வாரம் டென் கிலோமீட்டரு இதில் காரைக்குடியில். ஸோ அடுத்து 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 Race ஓடுறது சரியா தப்பா? ஏன்னா எல்லாருமே அதை வந்து நம்ம போய் அடுத்தடுத்து ஈவெண்ட்டை போட வேண்டியது, நான் Race Race டெஸ்ட் பண்ணுறேன், Race அடிக்கிறேன், Race அடிக்கிறேன் அப்படின்னு பண்ண வேண்டியது. இப்போ ப்ரொஃபஷனல்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, போன வாரம் ஒரு Race ஓடி இருப்பாங்க, காங்கேயத்தில் ஓடினவங்களாம் Race ஓடினவங்களாம் அடுத்து காரைக்குடியிலையும் ஓடுறாங்க, அடுத்த அடுத்த ஈவெண்ட்லேயும் ஓடுறாங்க. அவங்களுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் அதுவாக இருக்குது. போய் Race ப்ரைஸுக்கு ட்ரை பண்ணுறாங்க, அதை வாங்குறாங்க, அடுத்து அடுத்த ஈவெண்ட்டுக்கு போகிறாங்க. ஸோ அவங்க பண்ணுறாங்களே அப்படின்ட்டு நம்மளும் அதை பண்ணக்கூடாது. ஒரு ஜோனில் ஒரு ஒரு டீம் இருக்காங்க. இப்போ ஊட்டியில் ஒரு டீம் இருக்காங்க, இந்த சைடு கரூர், ஈரோடு இந்த சைடு ஒரு டீம் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு ஈவெண்ட்டுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போய் அந்த ஈவெண்ட்டில் இருக்க ப்ரைஸை கிராப் பண்ணுறது தான் அவங்களோட வேலையாக இருக்குது சில பேர்த்துக்கு. அதை நம்ம பார்க்கறதுனால நம்மளும் அதையே செய்ய முடியுமா அப்படின்லாம் கிடையாது. இப்போ வந்து இதுக்கு தான் நான் சொல்கிறேன் zone one, zone two, zone three, zone four, zone five வரையும் ட்ரைனிங் இருக்குது அப்படின்னு. இப்போ ஜோன் ஒன், ஜோன் டூவை பொறுத்த வரையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிளட் இருக்குல்ல, பிளட்ல ஆக்சிஜனை கேரி பண்ணி நம்ம ஹார்ட்டில் வந்து ஃபுல்லாக ஹார்ட் ஃபுல்லாக வந்து ட்ரா சர்க்குலேட் ஆகி வெளியில் வரும். இதுதான் வந்து zone one, zone two training. இது பண்ணும்போது தான் வந்து நமக்கு வந்து இன்ஜுரி ஃப்ரீயான ஒரு ரன் பண்ண முடியும் நம்ம. இதே இது ஜோன் ஃபோர், ஜோன் ஃபைவ்ன்றது ஹார்ட்டில் வந்து ஃபுல்லாக போயிட்டு வராது, மேலோட்டமாக அப்படியே போயிட்டு வரும். இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் நான் அப்புறம் மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன் சொல்கிறேன் ஜோன் ஒன்னா என்ன, ஜோன் டூனா என்ன, ஜோன் ஃபோர், ஜோன் ஃபைவ்ல எப்படி இருக்கும் அப்படின்னு. இதே இது நம்ம வந்து ட்ரைனிங்கை ஃபுல்லாமே ஜோன் ஃபோர், ஜோன் ஃபைவ்லேயே பண்ணோம் அப்படின்னா அது போய் ஏதாச்சும் ஒரு இன்ஜுரியில தான் கொண்டு போய் விடும், நமக்கு ரிசல்ட்டு கிடைக்காது, ரேஸோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்காது. ஸோ இது இதை வந்து எப்படி நான் எதோட கம்பேர் பண்ணி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ thousand five hundred metre army செலெக்ஷனாக இருக்கட்டும், எஸ்எஸ்சி ஜிடிக்கு ஃபைவ் கிலோமீட்டராக இருக்கட்டும், இவங்களோட ப்ராக்டிஸ் ஷெட்யூல்லாம் நான் போய் பார்க்குறேன். வாரத்தில் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் வந்து ரேஸை டெஸ்ட் பண்ணிடுறாங்க. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் பார்த்தீங்கன்னா வாரத்தில் மூணு நாள் டெஸ்ட் பண்ணுறாங்க. ஆல் அவுட்டாகவே எல்லா எல்லா செஷனும் ஆல் அவுட். இப்படிலாம் பண்ணால் நமக்கு வந்து எந்த இடத்துல போய் ரேஸ் அடிக்கணுமோ, எந்த இடத்துல போய் எக்ஸாமில் பாஸ் ஆகணுமோ அதில் ஃபுல் பொட்டன்ஷியல் நம்மளால் போட முடியாது. ஸோ நான் வந்து காங்கேயத்தில் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ஓடுறதுக்கு முன்னாடி ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்ல இதுவரை நான் டெஸ்ட்டே பண்ணது கிடையாது. டேரெக்டாக காங்கேயத்தில் தான் போய் பண்ணேன். அதுக்கு முன்னாடி ஜோன் டூவில் தான் ப்ராக்டிஸ், இன்டர்வல் செஷனுமே ரொம்ப கம்மியாக தான் பண்ணேன், ஏன்னா இன்ஜுரி இருந்ததுனால. ஆனால் என்னால் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்ல பண்ண முடிஞ்சுச்சு. அது நிறையா ரீசன்ஸ் இருந்துச்சு. ஸோ அதை தான் சொல்ல வரேன். இப்போ வந்து முக்கியமாக வந்து இது வந்து டபுள் மீனிங்லாம் கிடையாது, சிங்கிள் மீனிங்காகவே சொல்கிறேன் நான். சிவன் சொத்து, அதாவது நம்மளோட மொத்த எனர்ஜியும் வந்து ஸ்பெர்மா கன்வெர்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து நம்ம ஓயாமல் அடிக்கடி அடிக்கடி நம்ம ரிலீஸ் பண்ணி அதை வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் இருக்காது. அது மாதிரி தான் வந்து நம்ம அந்த சிவன் சொத்துன்றதை நம்ம சேகரித்து வச்சுக்கிட்டே இருக்கணும். ஏதாச்சும் ஒரு ரேஸில் தான் போய் அப்ளை பண்ணணும். நான் இந்த என்ன என்கிட்ட பசங்கள்ட்ட என்கிட்ட ட்ரைனிங் வர்றவங்கள்டையும் அதான் சொல்லுவேன், இந்த பேஸில் ஓடுங்கடா அப்படின்னா, அண்ணே நல்லா இருந்துச்சுண்ணே இன்னைக்கு ஓடுறதுக்கு, ஸோ அதனால் ஒரு முப்பது செகண்ட் ஒரு நிமிஷம் நான் கம்மியாக ஓடிட்டேனே, நான் சூப்பராக இருந்துச்சு. அந்த டயத்துக்குள்ளே அந்த மாதிரி ஸ்லோவாக ஓடினா தான் எதில் நம்ம போய் ஓட முடியுமோ அந்த டயத்தில் போய் அச்சீவ் பண்ண முடியும். ஓயாமல் ரேஸை டெஸ்ட் பண்ண ரேஸ் அப்படின்னா அவ்வளோதான், சோலி முடிஞ்சு போகும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக பார்ப்போம்.